இன்றைய ராசி பலன் டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் கிழமை ஞாயிறு தமிழ் தேதி மார்கழி ஒன்று, இஸ்லாமிக் தேதி ஜமாத்துல் இஸ்னைனி மூணு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை. கௌரி சுப நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று வரை, மதியம் ப ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராகு காலம் நாலு முப்பது முதல் ஆறு வரை, யமகண்டம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரை, கூலிகை மூணு முதல் நாலு முப்பது வரை. சந்திராஷ்டமம் கார்த்திகை புனர்பூசம். லக்கணம் தனுரு, நட்சத்திரம் திருவோணம். இருபு நாழிகை அஞ்சு நிமிடங்கள் முப்பது வினாடிகள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரியன் உதயமாகும் நேரம் ஆறு இருபத்தி மூணு ஏஎம். மேசம், நீங்கள் பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் உங்கள் முயற்சிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். குடும்ப சுப நிகழ்ச்சி குறித்து உங்கள் துணையுடன் திட்டமிடுவீர்கள். இதனால் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். ஆன்மீக ஈடுபாடு மற்றும் யாத்திரை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். உறவினரால் இன்று உங்களிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் மாலையில் அது சரியாகிவிடும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மேற்கொள்ளும் இன்ப சுற்றுலா உங்களை ஆனந்தம் அடைய செய்யும். ரிஷபம், இன்று பணிகளை திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் வெற்றி காணலாம். ஆனாலும் பலன்கள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்று நிதி இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணவரவு இருக்கும். இன்று கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களை வருத்திக் கொள்வதை தவிர்க்கவும். துணைவரின் கருத்துக்களை நீங்கள் புறக்கணித்தால் அவர்கள் பொறுமை இழப்பார்கள். உங்கள் துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படும். இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படுவீர்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுவது நன்மை அளிக்கும். உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். அதன் மூலம் வெற்றி கிடைக்கும். மிதுனம், இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றினால் நல்ல பலன் காண்பீர்கள். இன்று பண பற்றாக்குறையால் உங்களின் தினசரி தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாளாக இருக்கும். உறவினரிடமிருந்து கடன் வாங்கியவர்கள் இன்று எந்த ஒரு நிபந்தனையிலும் அந்த கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் தினசரி தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதிக கொழுப்பு சத்து இருக்கும் உணவை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மனதில் காணப்படும் வருத்தம் காரணமாக குழப்பங்கள் இன்று இருக்கும். பிரார்த்தனை உங்களுக்கு நன்மை அளிக்கும். தனிமையை சமாளிக்க நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது சிறந்த வழிகளில் ஒன்றாகும். நெருக்கமானவர்களுடன் ஒருவரை பற்றி மற்றவர் உள்ளத்தில் உள்ள அனைத்து விஷயங்களை இன்று உரையாடி மகிழ்வீர்கள். கடகம், உறுதியுடன் செயல்பட்டால் எளிமையாக பணியாற்ற முடியும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். இன்று நிதிநிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் இன்று பண வரவு காணப்படும். உங்களை சிறு தர்ம சங்கடமான நிலைக்கு இன்று உங்கள் துணை தள்ளக்கூடும். ஆனால் பிறகு அது உங்களது நன்மைக்கே என்று உணர்வீர்கள். வாழ்க்கையின் தொல்லைகளிலிருந்து விடுபட நீங்கள் இன்று ஒரு மன மருத்துவரை சந்திக்க வேண்டும். இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனதும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இன்று உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் மனதை சமநிலைப்படுத்த வேண்டும்.
சிம்மம், உங்கள் பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக ஆற்றுவீர்கள். சிலர் உங்கள் மனநிலையை சோகமடைய செய்யலாம். ஆனால் இந்த கவலை உங்களை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். இன்று நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் இன்று கூடுதல் பண வரவு காணப்படும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் நம்பிக்கை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தில் எதிரொலிக்கும். உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்தும் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். இன்று உங்கள் வாழ்க்கை துணை கற்கண்டை விட இனிமையானவர் என்று உணர்வீர்கள். கன்னி, இன்று பல புதிய நிதி திட்டங்கள் உங்களிடம் வைக்கப்படும். எந்த கருத்தும் தெரிவிப்பதற்கு முன்பு அவற்றின் சாதக பாதகங்களை கவனமாக பாருங்கள். இன்று அதிக செலவுகள் காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படும். உங்கள் துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வது சிறந்தது. உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் வருத்தத்தை அளிக்கும். தலைவலி போன்ற சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். தெய்வீக இசை கேட்பது மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். உங்கள் அன்புக்கு உரியவரிடம் இருந்து பரிசு அன்பளிப்பு பெறுவீர்கள். இன்று உங்கள் இலவச நேரத்தை மொபைல் அல்லது டிவி பார்ப்பதில் வீணடிக்காதீர்கள். துலாம், இன்று பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் அமைதியாக இருக்கவும். இன்று நிதிநிலை கடினமாக காணப்படும். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பது கடினமாக இருக்கும். அஜீரண கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். காரமான மற்றும் எண்ணெய் சம்பந்தமான பொரு உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்கவும். உணர்வு பூர்வமான பிரச்சனைகள் உறவை பாதிக்கும். உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிக்க நீங்கள் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. வழக்கமான பணிகளை ஆற்றுவதிலும் கடினமான நிலை இருக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். விருச்சகம், உங்கள் பணிக்கு சிறந்த பாராட்டு பெறுவீர்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமை வெளிப்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு உற்சாகம் அளிக்கும். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். வங்கியில் பணத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சி தரும் நம்பிக்கையான உணர்வுகளையும் உங்கள் துணையுடன் பக்குவமான புரிந்துணர்வையும் உணர்வீர்கள். இன்று உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்கள் செயல்களை மேற்கொள்வீர்கள். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் இன்று நன்மை அளிக்கும். தனுசு, உங்கள் பணிகளை எளிதாக முடிக்க இயலாது. உங்கள் பாதி வேலைகள் முடிக்க முடியாது நிலுவையில் இருக்கும். இலக்குகளை அடைய நீங்கள் சிறிது கடினமாக உழைக்க வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக நீங்கள் பணம் இழக்க நேரலாம். தவறான முடிவுகள் மற்றும் முதலீடுகளால் நஷ்டம் ஏற்படும். இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் உழைப்பின் காரணமாக பிரச்சனை ஏற்படும். பதட்டத்தை தவிர்க்கவும், பிரார்த்தனை மேற்கொள்ளவும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கும். இதனால் மகிழ்ச்சியான உறவை அனுபவிக்க இயலாது. உங்கள் தகுதிகள் உங்களை இன்றைய மக்கள் மத்தியில் பாராட்ட தகுதியுள்ளவர்களாக ஆக்கும். இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளை பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும்.
மகரம், இன்று நீங்கள் திறமையாக பணியாற்ற இயலாது. இன்று உங்கள் பொறுப்புகளை முடிக்க வேண்டிய நிலைமை காணப்படும். இன்று நிதி நிலைமை சுமாராக இருக்கும். இன்று வரவு செலவு இரண்டும் காணப்படும். பணத்தை பராமரிக்கும் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். உங்கள் துணையுடன் இனிமையான உறவு காணப்படாது. தேவையற்ற காரணங்களுக்காக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கால்வலி இன்று காணப்படும். ஆற்றல் மற்றும் ஆரோக்கிய குறைவு காரணமாக சோர்வு காணப்படும். இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை முன்னேற்ற விடாமல் தடுக்கும். இன்று உங்கள் செயல்களில் மந்த நிலை காணப்படும். கும்பம், மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றம் அளிக்கும். நீங்கள் கடினமாக உழைத்தாலும் மகிழ்ச்சி காணப்படாது. திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அதனை சமாளிக்க இயலாத காரணத்தினால் நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைவீர்கள். பணத்தை கவனமாக கையாளவும். முதுகு மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எளிதில் சோர்வடைவீர்கள். ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். மனக்குழப்பங்கள் காரணமாக உங்கள் துணையிடம் உறவு பாதிக்கும் வகையில் நடந்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். இசை கேட்டால், திரைப்படங்கள் பார்த்தால் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நீங்கள் பிறரால் தவிர்க்கப்படுவது போல உணர்வீர்கள். மீனம், பணியில் வளர்ச்சி காணப்படும். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். நீங்கள் திறமையான செயல்முறையை பராமரிப்பீர்கள். உங்களிடம் இருக்கும் பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். உங்கள் துணையுடன் இணக்கமான உறவு காணப்படும். நேர்மையான அணுகுமுறை உதவிகரமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்றால் நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் பட்டியலை நீங்கள் அதிகரித்துக் கொள்வீர்கள். தன் வாழ்வு தன் வாழ்வை விட உங்களை அதிகம் நேசிக்கும் நபரை சந்திப்பீர்கள். பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுவதில் ஜாக்கிரதையாக இருங்கள்.